ஒரு பெண் இயற்கையாகவே ரொம்பவே தைரியசாலியாக தாங்க இருந்திருப்பா. பட் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அவள் உட்காந்தா குத்தம், நடந்தா குத்தம், சாப்பிட்டா குத்தம், எல்லாத்துக்குமே குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே தாங்க இருக்கும் இந்த உலகம். Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பலசாலியாக வலிமையாக இருக்கிறவங்க முன்னாடி போய் உனக்கு ஒன்றுமே தெரியாது, உன்னால் ஒன்றுக்குமே லாயக்கில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்துக்கு நூறு வாட்டி சொல்லும் போதே அவங்களுடைய பலம் அப்படியே குறைஞ்சிரும். அந்த மாதிரி தாங்க பெண்களையும் அப்படியே இழிச்சவாய் மாதிரி மாற்றி வச்சிருக்காங்க. பெண் வேலைக்கு போனா சம்பாதிக்கிறாள்ல, அந்த திமிரில் தான் பேசுறா அப்படின்னு சொல்லும் இந்த சமுதாயம். அதுவே வேலைக்கு போகலை அப்படின்னா அவளுக்கு எதுக்குப்பா வேலைக்கு போனோம், அவளுடைய கணவன் தான் சம்பாதிச்சு கொட்டுறான்ல, அதுவே அவளுக்கு காணும் அப்படின்னுட்டு பேசுவாங்க. பெண் படிச்சிருந்தா அப்படின்னா படிச்ச திமிரு, படிச்ச ஆணவத்துல துள்றா அப்படின்னுட்டுனும், அதே ஒரு பெண் படிக்கலை அப்படின்னா அவளுக்கு ஒன்றுமே தெரியாது, அவள் எதுக்குமே லாயக்கில்லை அப்படிங்கிறது மாதிரியும் தாங்க பேசுவாங்க. ஒரு பெண் ஸ்லிம்மாக அப்படி இருந்தா அப்படின்னா அவளுக்கு ஏதாச்சும் நோயா காணோம் அப்படின்னுட்டுனோம். அதுவே குண்டா இருந்தா அவன் புருஷன்தான் சம்பாதிச்சு கொட்டுறான், அவளுக்கு என்ன தின்னு தின்னு உடம்பை மட்டும் வளர்த்துக்க வேண்டியதுதான். இப்படி தாங்க இந்த உலகம் பேசிக்கிட்டே இருக்கும். நிஜமா ஒரு பெண் இழிச்சவாயா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவளை அந்த மாதிரி மாற்றி வச்சிருக்காங்க. என்ன உணர தொடங்கும் போது அவளுடைய வீரியம் வேற மாதிரி இருக்கும்.